Makkal Thilagam பெண்களை மதிக்கக்கூடியவர். அவர் வயதான தோற்றத்தில் இருப்பதால் சில பத்திரிகைகள் கெட்ட நடிகர் அப்படின்ட்டு எழுதினாங்க. அதற்கு நான் சரிதான், உண்மைதான். நான் வயதான தோற்றத்தில் இருந்தாலும் நான் இளமையாக சுறுசுறுப்பாக காதல் காட்சிகளிலும் சண்டை காட்சிகளிலும் நடிக்கிறேன். இதை போன்று என்னை விட இளைஞர்கள் நடிகர்கள் நடிக்க முடியுமா என்று சவால் விடுகிறார். அவர் துள்ளி குதித்து நடந்து வருவதும் சண்டை காட்சிகளில் சிறப்பாக சுழன்று சுழன்று நடிப்பதும், அதே போன்று பாடல் காட்சிகளில், காதல் காட்சிகளில், டூயட் காட்சிகளில் எப்படி சிறப்பாக நடிக்கிறார் என்று Makkal Thilagam ரசிகர்கள் அறிவார்கள் என்று பதில் சொல்கிறார். ஃப்ரெண்ட்ஸ்.